Hi friends, welcome to our channel. நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? இவங்க வந்து எனக்கு தனாசில் கொடுக்கறதா சொன்னாங்க. தனாசில்னா வந்து ரிலீஸ் கொடுக்கறதாட்டு, ரிலீஸ் கொடுத்தாங்கன்னா நான் வந்து வேற ஒரு முதலாளிகிட்ட போய் வேலைக்கு சேரலாம். குவைத்தில் அந்த மாதிரி ரூல்ஸ் இருக்குது. ஒரு முதலாளிகிட்டே வேலை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அவங்கள்ட்ட இருந்து விடுதலை கொடுத்துட்டாங்கன்னா நம்ம வந்து வேற ஒரு ஸ்பான்சரை தேடி அவங்கள்ட்ட நம்மளுடைய இக்காமா எல்லாமே நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்கள்ட்ட போய் வேலைக்கு சேர்ந்துக்கலாம். இங்கேருந்து அப்படி லோக்கலில் ஊருக்கெல்லாம் போக வேண்டாம், அப்படியே மாறிக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. இவங்க வந்து பெருநாள் கழிச்சு ஒரு வாரத்தில் நீ வந்து போயிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். அப்போ எங்கேயுமே வந்து அதுக்கு தகவல் நமக்கு சரியான தகவல் கிடைக்கல. அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு ஏரியாவுக்கு நம்ம தொலை போயிருந்தோம் அந்த நோன்பு டயத்தில். அப்போ ஒரு நண்பர் கிடைச்சாரு. அப்போ அவர் மூலியமாட்டு இன்னொரு கபில் கிடைச்சாரு. அப்போ அவர்கிட்ட, கபில்னா முதலாளி, அப்போ அவர்கிட்ட வந்து அவர் எனக்கு ஃபோன் போட்டார், பேச்சுவார்த்தை பண்ணேன். அப்போ 10 தினார் கூட்டி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாம் பழைய கதை நீங்கள் பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட எல்லா தகவலையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், வந்து நம்ம முதலாளி அம்மாட்ட இந்த மாதிரி வேற ஒரு கொய்த்துக்காரங்க ஃபோன் போட்டாங்க, அவங்க வந்து என்னைய எடுத்துக்கிறதா சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சம்பளம்லாம் வந்து 10 தினார் நீங்கள் வாங்குற சம்பளத்துலேருந்து ஒரு 10 தினார் கூட்டி தரேன்னு வேற சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து நீ வந்து இக்காமாவை நீ மாற்றிட்டு நீ ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற அனுமதியும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஓனர் அம்மாட்ட சொன்னேன் சந்தோஷமான முறையில். அவங்க என்ன செஞ்சாங்க, எல்லாத்தையும் கேட்டுட்டு ஓகே ஓகே ஓகேன்னு அவ்வளோத்தையும் நான் பேசுகிறதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு நாளைக்கெல்லாம் உடனேலாம் முடியாது, அது வந்து ஒரு மாதம் ஆகும், இல்லைன்னா 2 மாதம் ஆகும், சொல்ல முடியாது, அது நான் சொல்லும்போது நீ செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லி அவங்க பெரிய ஒரு குண்டையும் தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேலே என்ன செய்ய அப்படின்னு சொல்லி பாதி பேசிட்டு இருந்தாப்புலே இறங்கி விருட்டுன்னு போயிட்டாங்க. அப்போ என்ன நினச்சாங்க, அவங்க தான் சொன்னாங்க நோன்பு முடிஞ்சு ஒரு வாரத்தில் நீ வந்து வேற ஒரு முதலாளியை பார்த்து நீ அங்கே வேலைக்கு மாறிக்கோன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ என்னடான்னு சொன்னால் இப்போ முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ இவங்க பேசுனதுல வந்து உண்மை இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதாவது அவங்க வந்து ஓப்பனாக சொல்லியிருக்கலாம், அதாவது ஒரு மாதம் வெயிட் பண்ணு, 2 மாதம் வெயிட் பண்ணுன்னு சொல்லி சொல்லி இந்த டயத்தில் நீ முடிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருப்பேன். இப்போ அவங்க தான் சொன்னாங்க நோன்பு முடிஞ்சு ஒரு வாரத்தில் நீ போய்க்கோன்னு சொன்னாங்க. அப்போ நம்ம ஆளை கூட்டு வந்தால் அவங்க இப்படி சொல்லிட்டாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து எனக்கு இப்போ எங்கேயுமே வந்து நம்ம இங்கே இருந்து ஒரு இடத்துக்கு நம்ம மாறுறதா இருந்தால் அவங்க வந்து உடனே நமக்கு ஊரெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. அவங்களுக்கு அர்ஜென்ட்டாக இருக்கிறதுக்கு தான் ஒரு டிரைவர் லோக்கலில் எடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து அவங்கள்ட்ட சேர்ந்த உடனேலாம் நம்ம ஊருக்கு போக முடியாது, யாரும் விடவும் மாட்டாங்க. அவங்கள்ட்ட ஒரு 6 மாதம் கழிச்சோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சோ அதுக்கப்புறம் வேணால் ஒரு மாதம் லீவு, ஒரு 20 நாள் லீவு வாங்கிட்டு நம்ம அப்புறம் வேண்டாம் பழகுனதுக்கு அப்புறம் வேண்டாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர, மற்றபடி உடனே போன உடனேலாம் லீவு தர்றதெல்லாம் சாத்தியமே இல்லை. ஆனால் இவர் கொஞ்சம் நல்ல முதலாளி போல இருக்கு. அவர் என்ன செஞ்சார், அவருக்கு இப்போ டிரைவர் அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ ஏன்னா அடுத்தால ஸ்கூல் லீவு வேற வருது பார்த்தீங்களா, அதனால அவர் என்ன செஞ்சார், சரி இந்த பையன் 3 மாதம் லீவுக்கு போயிட்டு வரும்போது இங்கே ஸ்கூல் ஓப்பன் ஆகும், அப்போ டைம் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் அப்படி பிளான் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் கெஸ்ஸிங் தான். அதனால் அவர் வந்து இப்போ இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லலை. அவர் வந்து வெக்கேஷன் போயிட்டு வான்னு சொல்லி தாராளமாக அவர் ஒத்துக்கிட்டாரு. ஆனால் நீ போகிறதுக்கு முன்னாடி இங்கே உள்ள ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாறிக்கிட்டு வர்றதுனால நீ இக்காம மட்டும் என் பேரில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீ ஊருக்கு போயிட்டு என்கிட்ட வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எனக்குமே ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. நமக்கு வந்து வேற ஸ்பான்சரும் கிடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வெக்கேஷன் போகிறதுக்கு உண்டான அனுமதியும் கிடைச்சிட்டு ரெண்டு சந்தோஷம் ஆகி போச்சுன்னு சொல்லி நான் இவங்கள்ட்ட சொன்னால் அவங்க கதையே வேற மாதிரி மாற்றி விட்டாங்க. கடைசியில் இப்போ என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. அவங்க ஏன் இவங்க வந்து நோன்பு கழிச்சு நீ வந்து ஒரு வாரத்தில் போன்னு ஏன் சொன்னாங்க, இப்போ ஏன் போகக்கூடாதுங்கிறாங்கங்கிறது எனக்கு தெரியல. இப்போ கூட அவங்க வந்து 1 மாதம் ஆகும் 2 மாதம் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரப்பர் பாயிண்ட்டை வச்சு இழுத்த மாதிரி இழுக்கிறாங்களே தவிர அதை வந்து உறுதியாக சொல்ல மாட்டேங்காங்க. இப்படி செய்ய அப்படின்னு சொல்லி அப்போ ஏதாவது ஒன்று உறுதியாக சொன்னா தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடியாக இருக்க முடியும். அவங்க இப்போ என்ன செஞ்சிட்டாங்க, அதை வந்து அப்படியே டீலில் விட்டாங்க. இப்போ அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்கங்கிறது எனக்கு தெரியல. அதையும் ஓப்பனாக சொல்லவும் மாட்டேங்காங்க. இப்போ நான் வந்து இக்கட்டான சூழ்நிலையில் இப்போ மாட்டிக்கிட்டேன். இப்போ எனக்காக வேண்டி அவர் காத்திருப்பாராங்கிறது இப்போ சந்தேகம்தான். ஏன்னா வந்து நான் வெக்கேஷன் போகணும் 3 மாதம், அப்புறம் இவர்கிட்ட தனாசில் மாறணும். இப்போ தனாசில் மாறுறதுக்கு இவங்க 2 மாதம் டைம் சொல்லியிருக்காங்க. அப்போ 3 2 5, அது வரைக்கும் அவர் வெயிட் பண்ணுவாரா? பண்ண மாட்டார். இந்த சான்ஸு இனிமேல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இனிமேல் அது கைவிட்டு போனது போனது தான். இனிமேல் நம்ம வேற கபில்கிட்ட நம்ம மாறினாலும் அவங்கள்ட்ட போய் நம்ம 1 வருஷம் கண்டிப்பாக நம்ம வேலை பார்த்து ஆகணும். 1 வருஷம் வேலை பார்த்துட்டு ஏதாவது ஸ்கூல் லீவ் வரும்போது அப்புறம் மெதுவாட்டு அவர்கிட்ட வந்து சொல்லணும், இந்த மாதிரி வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, ஏற்கனவே அந்த பழைய வீட்டில் 2 வருஷம் வேலை பார்த்தேன், நீங்கள் ஒரு 10-20 நாள் 1 மாதம் லீவு தந்தால் நான் ஊருக்கு போயிட்டு வருவேன்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு விட்டால் போக முடியும். அப்படி இல்லைன்னா சில கபில் என்ன செய்வாங்க, அதெல்லாம் கிடையாது, 2 வருஷம்னா 2 வருஷம் இருந்துட்டு தான் நீ போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, 2 வருஷம் கம்பல்சரி வேலை பார்த்து தான் ஆகணும். ஏன்னா இப்படி சூழ்நிலை இருக்குது. இப்போ இவங்க எதுக்காக வேண்டி இப்போ மாத்துறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை இவங்க வேற ஏதாவது விசா ரெடி பண்ணி அந்த ஆள் வந்து வர முடியாம போச்சோ, மெடிக்கல் எதுவும் ஃபிட் ஆகலை அப்படிங்கிற ஏதோ ஒரு சங்கதி நடந்து போச்சு. அதனால தான் இவங்க வந்து டக்குன்னு மாத்திட்டாங்க. முதல்ல கன்ஃபார்மாக சொன்னாங்க, பெருநா கழிச்சு ஒரு வாரத்தில் நீ மாறிக்கோன்னு சொன்னாங்க. இப்போ அவங்க மாறுறதுக்கு அப்போ அவங்களுக்கு ஏதோ சங்கடமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதை அவங்க தெளிவாக சொல்லலை. அந்த அவங்க ஏற்பாடு பண்ண விசாக்கு ஆள் வரலையா, விசா ஏற்பாடு பண்ணாங்களா இல்லை பண்ணலையா, என்ன ஏது, இல்லை என்னையே வந்து இங்கே வைக்கிறதுக்கு உண்டான பிளான் பண்ணிட்டாங்களா, எனக்கு வந்து என்கிட்டே வேலை பாரு அப்படிங்கிற மனநிலையை மாற்றிட்டாங்களா என்ன ஏதுங்கிறது தெரியலை. அவங்க வாயை திறந்து சொன்னா தான் தெரியும், அவங்க சொல்லலை. நம்ம பேசிட்டு இருந்தாப்புலே காரை விட்டு விருட்டுன்னு இறங்கி பாதி பேசியும் பேசாமல் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பேச முடியல. இப்போ மறுபடியும் கேட்டோம்னா மறுபடியும் பிரச்சனை வரும், சண்டை வரும், வாக்குவாதம் ஆயிரும். அதனால் இப்போ என்ன செய்யணும்னு எனக்கே தெரியல. சரி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், ஏதாவது நல்ல செய்தி வருதா அப்படின்னு. ஆனால் இன்னும் 2 மாதங்கும்போது சொல்ல முடியாது. ஏன் இக்காமா வேற ஃபினிஷ் ஆகிறதுக்கு உள்ள டைம் நெருங்கிரும். எனக்கு வந்து ஜூலை மாதம் வரைக்கும் இக்காமா இருக்குது. அது அந்த டயத்தில் கொண்டு நெருக்கடியாக விட்டுட்டு ஒரு கபிலை பாருன்னு சொல்லி சொன்னால் டக்குன்னு நம்ம கபில் பார்க்க முடியாது. அப்படியே பார்த்தாலும் நமக்கு ஏற்ற ஆளாக கிடைக்குமா அது சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நமக்கு டைம் கொடுத்தா தான் நம்ம ஆற அமர பார்த்துட்டு 4 பேர்கிட்ட சொல்லி வச்சு ஒவ்வொரு ஆள்கிட்டையா விசாரித்து விசாரித்து அப்படி தான் நம்ம போக முடியும். ஏன்னா இது வந்து டக்குன்னு முடியக்கூடிய ப்ராசஸ் கிடையாது. உடனே போய் அவசர அவசரமாக ஒரு கபில்கிட்ட போய் சேர்ந்தோம்னா அந்த கபில்கிட்ட நமக்கு வேலை செட் ஆகுதோ இல்லையோ சொல்ல முடியாது, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி பார்ப்போம், வேற வழி இல்லை. சரி வாங்க, இன்னைக்கு டியூட்டி எப்படி எப்படி போகுது, விழாக்கு எப்படி எப்படி போகுதுன்னு நம்ம வரிசையாக பார்க்கலாம். அடுத்தது நல்லது நடக்கும்னு நம்ம நினச்சி நம்ம வண்டியை ஓட்டுவோம், வேற வழி இல்லை. ஏன்னா வந்து நம்ம அங்கே பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு நம்ம பிடியை கொடுத்து நம்ம உட்காந்துருக்கோம். அதனால் நம்ம இவங்கள்ட்ட ஏதாவது முன்ன பின்ன நம்ம பேசிட்டோம்னா அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிடுவாங்க, அது வந்து நமக்கு பிரச்சனையாயிரும். அதனால் அவங்கள்ட்ட அதிகமாக பேச முடியாது, ஒரு அளவாக தான் பேச முடியும், ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் பேச முடியும். இல்லைன்னா நமக்கு வேறு மாதிரி பிரச்சனை, வேறு மாதிரி திசை மாதிரி போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இது நான் அனுபவத்தில் உணர்ந்ததுனால நான் சரி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி லைட்டாக பேசிட்டு முடிச்சிட்டேன். இப்போ நடக்கக்கூடிய கதையை இனிமேல் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் கொர்த்துப்பாங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பேங்குக்கு வந்திருக்காங்க. இந்த கொர்த்துப்பா கோஆப் சொசைட்டிக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடியோன்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. இந்த கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இது கேமரா ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் வந்து மெமரி கார்டு, அதுக்கப்புறம் கிம்பல், அது போக கேமரா, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இந்த கடை ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் அக்சசரிஸ் கிடைக்கும். அது போக உங்களுக்கு வந்து கேமரா அக்சசரிஸும் கிடைக்கும். மொபைல் அக்சசரிஸ் வந்து அவ்வளோவா இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். முக்கியமாக அந்த கேமரா சம்மந்தப்பட்டது தான் அவங்க நிறைய வச்சுருக்காங்க. அதுவும் போக வந்து மைக் இருக்கும். உங்களுக்கு மைக்குனா வந்து இந்த போயா மைக்குன்னு சொல்லிட்டு அந்த மைக்கு யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யூடியூப் குவைத்தில் யாராவது யூடியூப் வச்சுருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது முக்கியமாக தேவைப்படும். அந்த மாதிரி மைக்கு கூட வந்து நிறைய போயாலே வந்து நிறைய மாடல்ஸ் கூட இங்கே இருக்குது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொர்த்துப்பால ரேஷன் கடை இருக்கும். அந்த ரேஷன் கடையை ஒட்டினாப்புல இந்த கரிபியன் காஃபி இருக்குது பாருங்க, இந்த கடைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ நம்ம வெளியே போனால் ரைட் சைடில் ரேஷன் கடை வரும். அதுக்கு ஏற்றால பார்த்தீங்கன்னா பூபியான் பேங்க் இருக்கும். இதுதான் இடம். இந்த மழை வந்து பாருங்க, காரே ரொம்ப போச்சு, ஃபுல்லாக எல்லாமே இதாயிட்டு.
எல்லாம் க்ளீன் பண்ணணும். இது ஒரு வேலை. நேற்று தான் நல்லா தொடச்சி கிடச்சி நல்லா க்ளீன் பண்ணேன். இன்றைக்கி மறுபடியும் இதாகி போச்சு. இப்போ பார்ப்போம், இதுக்கு ஒரு டைம் ஒதுக்கி 1 மணி நேரம் கழுவணும். 1 மணி நேரம் போயிடும். இதோடு இது கிடையாது இந்த காரு, அதுக்கப்புறம் இன்னும் 2-3 கார் இருக்குது. அது போக வாசல் படி அது இதுன்ட்டு 1 மணி நேரம் நமக்கு வந்து இதிலே போயிடும். மறுபடியும் ரெண்டாவது நாளைக்கு மழை வந்தால் மறுபடியும் 1 மணி நேரம் மறுபடியும் செலவழிக்கணும். இது நமக்கு 4 காரு, சில பேருக்கு 8 காரு 10 காரு இஷ்டம் போல் இருக்கும். அதனால் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி வேலைகள் அதிகமாக தான் இருக்கும். கார் வந்து க்ளீன் பண்ணுறது இங்கே குவைத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கலாச்சாரமாக இருக்குது. சவுதியில் இந்த அளவுக்கு இல்லை, இங்கே தான் கார் க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா இப்போ ஹால்தியாங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கேன். அங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்கு. இப்போ வந்து இங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கே போகணுன்னு தெரியலை, பார்க்கணும். இப்போ ஏற்கனவே இப்போ நம்ம வந்து எல்லா இடமும் போயிட்டு கடைசியில் இங்கே வந்திருக்கோம். இங்கேருந்து அநேகமாக வீட்டுக்கு தான் நினைக்கேன், வேறு எங்கேயும் போகிற ஐடியா இருக்காது போல இருக்குது. பார்ப்போம் என்ன கதை அப்படின்ட்டு. கம்பெனிக்காரெலாம் அவ்வளோவா துடைக்க மாட்டாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து கம்பெனியில் யாரும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதுமாரி இந்த டிரைவர் இல்லைன்னா கார் இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த வீட்டில் டிரைவர் இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் தெரியவில்லை. அதுவரை காரிலே இருப்போம். ஈரானி ரொட்டி ஒரு 3 ரொட்டி வேணுமா. இந்த 3 ரொட்டியை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே போன்னு சொன்னாங்க. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போ, அங்கே சில சாமான்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ரைட்டு. இப்போ நம்ம ஏற்கனவே கால்தியாவில் இருந்தால் வந்தோம். மறுபடியும் சூப்பர் மார்க்கெட்டில் என்ன வாங்க சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த குவைத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரொட்டி மட்டும்தாங்க ரொம்ப விலை கம்மி. அதாவது இப்போ இந்த 3 ரொட்டி, ஒரு ரொட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு வெறும் 6 ரூபா தான். இங்கே குவைத்து காசுக்கு வெறும் 20 பில்ஸு தான் வரும். 20 பில்ஸ், ஏன்னா 20 பைசா அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். அப்போ ஒரு ஆளுக்கு வந்து ஆம்பளையாக இருந்தால் ஒரு ரொட்டி தாராளமாக போதும். ஒரு நேரத்துக்கு வந்து ஒரு ரொட்டி ஒரு ரொட்டி குழம்பு ஏதாவது வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லை வெறும் ரொட்டியை கூட சில பேர் சாப்பிடுவாங்க. ஆனால் இங்கே உள்ள குவைத்தில் வந்து இந்த வயசானவங்க பார்த்தீங்கன்னா தினமுமே ரொட்டி தான் சாப்பிடுவாங்க. நம்ம வந்து இந்த ரொட்டி கடையில் பார்த்தீங்கன்னா வயசானவங்கள வந்து நம்ம பார்க்கலாம். வயசானவங்கன்னா ரொம்ப அந்த கம்பூனி நடக்கிற அளவுக்கு அந்த வயசு, கிட்டத்தட்ட 70 80 வயசுக்கு உள்ள ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரொட்டி கடையில் இந்த ரொட்டியை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஏன்னா இந்த குவைத்தினுடைய, குவைத்துன்னு இல்லை, இந்த அரபிகளுடைய பாரம்பரிய சாப்பாடுன்னே இதை சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இன்னும் வரைக்குமே அந்த விலை கூடாமல் அதே பழைய விலையில இருக்குது. இப்போ 3 ரொட்டி நான் இப்போ சொன்னேன். இப்போ இதுதான் நான் ஏற்கனவே வீட்டிலேருந்து வரும்போது நான் இந்த பை கொண்டு வந்தேன். அவங்க வெறும் ரொட்டி மட்டும் தான் தருவாங்க, பை நம்ம தான் கொண்டு வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Okay, bye.